வணக்கம். ஆஹ் வழக்கமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பதி பதிவுகளுக்கு ஒரு சின்ன பதிலை சொல்லிக்கிட்டு அப்புறமா பேச வேண்டிய விஷயத்துக்கு கடந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து அரசியல்ல இருக்கக்கூடாது, அரசியல் தேவையில்லை, கிறிஸ்தவர்கள் வந்து ஒண்ணு போதகம் பண்ணணும், இல்ல கிறிஸ்தவர்களா வாழ்ந்துட்டு போயிடணும், ஊழியம் பண்ணணும், அரசாங்க வேலையில இருக்கலாம், அது தப்பு இல்லை, ஆனா அரசியல்ல இருக்கக்கூடாது, ஆஹ் கிறிஸ்தவங்களுக்கு அரசியலே தேவையில்லை, அதனால நீங்க அரசியல்ல இருந்துகிட்டு இந்த மார்க்கத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி பதிவுகளை பார்க்க நேர்ந்தது. என்னுடைய கேள்வி அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்ரம்ப் கிறிஸ்தவரா இல்லையா? அவர் அரசியல் பண்ணி தானே அதிபராயிருக்காரு. அத்தனை கிறிஸ்தவ நாடுகள்லையும் அதிபரா பெரும்பான்மை ஆகிறவர்கள் யாரு? கிறிஸ்தவர்கள் தானே. இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய இந்து சமயத்தை சார்ந்தவர்களையே அனுப்பிடுவோமா அதிபர் தேர்தலுக்கு? கிறிஸ்தவர்கள் அங்க ஆள வேண்டாமா? அப்ப அந்த அங்க அங்க அந்த கிறிஸ்தவர்கள் பண்றது அரசியல் இல்லையா? கூமுட்டத்தனமா முட்டாள்தனமா பேசக்கூடாது. ஏன்னா இதை நிறைய போதகர்கள் பேசுறதையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ என்ன கிறிஸ்தவர்கள் அரசியல் இருக்கக்கூடாது, இல்ல அதிகாரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா, அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு மட்டும், தமிழ்நாட்டுல அச்சாகக்கூடிய பைபிள் படி ஆகக்கூடாதா? மற்ற நாடுகள்ல மேல நாடுகள்ல கிறிஸ்தவர்கள் அரசியல் பண்ணலாம், அதிபர் ஆகலாம், ஆட்சி செய்யலாம், அப்படியா? கொஞ்சம் தெளிவா வேதாகமத்தை புரட்டிட்டு பேசுங்க. கிறிஸ்தவர்கள் நாடு ஆளந்தா ஆண்டாலோ அரசியல் இருந்தாலோ தப்பு கிடையாது. ஏன்னா நியாயாதிபதிகள் தான் அன்றைய அரசர்கள். அதாவது மக்களை நியாயம் விசாரிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறை உண்டுனா, ஒரு பஞ்சாயத்து உண்டுனா, கற்பனைக்கு மிஞ்சி நடந்துட்டாங்க, மனித தத்துவ தத்துவத்துக்கு மிஞ்சி நடந்துட்டாங்க, தவறு நடக்குது, குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அதை விசாரிச்சு தண்டனை கொடுக்கும் இல்ல தீர்வு சொல்லும் இடத்துல வந்து நியாயாதிபதிகள் இருந்தாங்க. ரொம்ப அழுத்தமா சொல்றேன், அந்த நியாயாதிபதிகள் காலத்துல பெண்கள் ஒடுக்கப்பட்ட காலம். இப்பவே இன்னைக்கு பெண்கள் அரசியல் வரக்கூடாது, பெண்கள்லாம் அரசியலுக்கு வந்தா அசிங்கம், அருவருப்பு, திமுக மாதிரியே எங்கேயும் நினைச்சிட்டு பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன், அன்னைக்கு பெண்கள் வெளியில பேச முடியாது, இந்த அளவுக்கு கூட பேச முடியாது, இந்த அளவுக்கு கூட சுதந்திரம் கிடையாது. கட்டுப்பட்டித்தனமான ஒரு கால சூழல்ல முதல் பெண் நியாயாதிபதி தெபோராள். அவ நாற்பது வருஷம், நாலு வருஷம், பதினாலு வருஷம் இல்ல, நாற்பது வருஷம் நியாயாதிபதியா இருந்து நியாயம் விசாரிச்சு இஸ்ரவேல் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு நியாயாதிபதியா இறைபக்தியோட நேர்மையா நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்றைய காலகட்டத்திலேயே அரசன் உருவாவதுக்கு முன்னாடியே ஒரு பெண் நியாயாதிபதியா அரசியல்ல இருந்து, அதான் அதுதான் அரசியல், அன்றைய அரசியல் அதுதான் இருந்திருக்கா. அதே மாதிரி அடுத்தது அரசர்கள் வந்துட்டாங்க, ஒவ்வொரு அத்தனை பேரும் இறைவனை வழிபடுறவங்க தான். நீங்க என்னைக்கு தாவீது, சவுல், தாவீது ராஜாவை தேவனை அபிஷேகம் பண்ணாரு அப்படின்லாம் அப்படியே புல்லரிச்சு போய் சொல்றீங்க இல்லையா? அது எல்லாமே இன்றைய அரச இன்றைய முதல்வர்களோட இன்னொரு வடிவம் தான் அந்த அரச காலம். இது எல்லாருக்குமே தெரியும். என்னைக்கு அரசாட்சின்னு தான் சொல்றோம், அரசங்கிற வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறமே தவிர மக்களாட்சி தத்துவம் வந்தனால முதல்வர் பிரதமர்னு வார்த்தையை மாத்தி போட்டிருக்கோமே தவிர அந்த அரசர்கள் தான் இந்த அரசு. அப்ப அப்ப தாவீது வந்து ஏன் அரசாளணும்? பேசாம ஏதாவது வேற ஒரு இனத்துல இருந்து கொண்டு எகிப்து ராஜா கிட்டே இருந்திருக்கலாமே.
அதே மாதிரி திராவிடத்துக்கிட்ட அடிமையா இருக்கும் சொன்னா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஆனா எகிப்துல வந்து இஸ்ரேல் மக்கள் அடிமையா இருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்கன்ட்டு வேதனையா பிரசங்கம் பண்றீங்க. அவங்க அழுதாங்க, ரொம்ப கொடுங்கோல் பண்ணாங்க, அதிக வேலை வாங்கினாங்க, வரிய சுமத்துனாங்க, அவ எகிப்துல வந்து ரொம்ப அடிமையா இருந்தாங்க. இன்னொரு இனத்தானுகிட்ட போனனால அந்த இனத்தான் வந்து அடிமையா வச்சிருந்தான், தேவன் மீட்டு கொண்டு வந்தாருன்னு அவ்வளவு வேதனைப்பட்டு உருகி உருகி பிரசங்கம் பண்ற நீங்க உங்களை அறியாமலே திராவிடத்துக்கிட்ட இப்ப அடிமையா இருக்கீங்களே, அதை எடுத்து தானே அண்ணன் சீமான் பேசுறாரு. அதை தானே அந்த அடிமை சங்கிலியை உடைக்க தானே இன்னைக்கு மோசே மாதிரி நின்னு பாடுபட்டு இருக்காரு. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அடுத்தது அடுத்தது புதிய ஏற்பாடு பக்கம் வந்தீங்கன்னாலும் அந்த அரச அரச இது அப்படியே நீண்டுகிட்டே வருது. ஒரு கொர்நேலியு அப்படிங்கிற ஒரு மனுஷன், அவன்கிட்ட வந்து அவரை வந்து பத்தி சொல்லும் போது அவர் ஒரு அரசவையில ஒரு மந்திரி பொறுப்புல இருந்தவர்னு புரிய முடியுது. அப்படி இருந்தவர் கிறிஸ்தவ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர் தான் கிறிஸ்தவர்கள். அப்ப அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர். ஏற்றுக்கொண்டு அந்த அரசியல்ல இருந்து, அரசியல்ல இருந்தாதானே அரசவையில பணிபுரிய முடியும். அந்த அரசவையில மந்திரியா இருக்கும்போது நேர்மையா இருந்திருக்காரு, தன்னுடைய வருமானத்துல ஏழைகளுக்கு இறங்கியிருக்காரு. அப்ப அவரை பத்தி என்ன சாட்சி சொல்லப்படுது? இவர் வந்து நேர்மையான மனுஷன், உன்னுடைய ஜெபமும் உன்னுடைய காணிக்கையும் நீ வந்து ஏழைக்கு இறங்குகிறதையும் நான் அறிவேன்னு இறைவன் வந்து அவரை பத்தி சாட்சி கொடுக்குற மாதிரி எல்லாம் வருது. அப்ப கிறிஸ்தவர்கள் வந்து அரசாங்கத்துல இல்லையா, அரசியல்ல இல்லையா? உங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய ஆணைப்படி அரசு வேலை மட்டும் வேணும், ஆசிரியர் வேலை வேணும், டிரைவர் வேலை வேணும், அந்த வேலை வேணும், இந்த வேலை வேணும். ஆனா அதை அழகாக நேர்மையாக ஆளுகின்ற அரசியல் மட்டும் உங்களுக்கு தேவையில்லை. மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து கிறிஸ்தவரா இருந்தா அவருக்கு ஓட்டு மட்டும் போட்டுருவீங்க. ஏன் அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, நீங்க கிறிஸ்தவர், கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் தேவையில்லைன்னு போய் சொல்லுங்க. மனோ தங்கராஜ் அமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க. இத்தனைக்கும் கன்னியாகுமரியை வெட்டி வெட்டி பாலமா கேரளாக்கு கடத்தி சம்பாதிச்சிட்டு இருக்காரு, அநீதியின் உச்சகட்ட உருவமா நிக்கிறாரு. அவர்கிட்ட போய் சொல்லுங்க. எத்தனை பேர் ஓட்டு போட்டு அவரை திருப்பி திருப்பி தேர்வு செய்யறீங்க? அதிமுக எத்தனை கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க அமைச்சரா? அவங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து அரசியல் தேவையில்லை, கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொல்லுங்க. நான் வந்து எதுக்கும் என்ன சொல்றது, திருடர்களோட ஒத்தும் போகல, திருட்டு அரசியலுக்கு நான் உடந்தையாவும் இருக்கல, மக்கள் மக்கள் விரோத ஆட்சிக்கு நான் முட்டு கொடுக்கவும் இல்ல, இது வரைக்கும் நான் மக்கள் விரோத ஆட்சிகளுக்கு ஓட்டு போட்டதும் கிடையாது. போதகம் பண்ணணும் பாவம் அந்த ஒரு இது இருக்கிறவங்க, அந்த ஒரு வேட்கை, அந்த ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க அதை செய்யுங்க. ஊழியம் செய்யணும்னு இருக்கிறவங்க ஊர் ஊரா போய் ஊழியம் செய்யுங்க. சிலருக்கு வந்து ஆறுதலா பேசக்கூடிய ஒரு இது இருக்கும், தாய் அன்போட பழகுவாங்க, அப்ப நீங்க அந்த சேவையை செய்யுங்க. அதுதான் இந்த இப்போ வந்து கவுன்சிலிங்னு படிச்சுட்டு வந்து செய்யறாங்க. அடுத்தது வந்து ஒரு சிலருக்கு வந்து குடுக்குற மனசு இருக்கும், அப்ப நீங்க குடுக்குற அந்த சேவையை செய்யுங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுல பற்று இருக்கிறவங்க அதை செய்யுங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆர்வத்தை கொடுத்திருக்காரு. நல்ல வேலை எங்களுக்கு திமுக அதிமுக மாதிரி திருடுற புத்தி கொடுக்கல, அந்த வேட்கையை கொடுக்கல, அந்த ஆசையை கொடுக்கல. அதனாலதான் மக்களுக்காக நின்று பேசுகின்ற, நேர்மையான அரசியல பேசுகின்ற, இந்த திமுக அதிமுக பாஜக காங்கிரஸோட அயோக்கியத்தனத்தை பேசுகின்ற ஒரு நல்ல கட்சியோட நின்றுருக்கேன். அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்கு எதிராக என்ன பேசியிருக்காரு, மக்கள் நலனுக்கு எதிராக என்ன திட்டம் அவர் சொல்றாரு?
இந்த மனித குலத்துக்கு எதிராக அவர் என்ன திட்டம் பேசுறாரு? இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக அவர் என்ன பேசுறாரு? எல்லாமே தமிழ்நாட்டுக்கு சாதகமா, எல்லாமே மக்களுக்கு தேவையானதா, எல்லாமே மக்கள் நலன் சார்ந்து பேசுறதா தப்பா? ஓ புரிஞ்சுது. அதாவது நிர்வாணமா தெரியற ஊர்ல கோவணம் கட்டிட்டு தெரியறவன பார்த்தா பைத்தியக்காரன்னு சொல்லி சொல்லி சிரிப்பாங்களாம், நையாண்டி பண்ணுவாங்களா, நக்கல் பண்ணுவாங்களா. அது கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் தேவையானா தேவை. இப்ப கூட சமீபத்துல ஒரு போதகரோட பிரசங்கம் கேட்டேன். அதுல என்ன சொல்லி சொன்னாருன்னா, ஒரு காலத்துல உச்சபட்ச அதிகாரத்துக்கு பொதுவா கிறிஸ்தவங்களை போடலாம்னு யோசிக்குமோ அந்த அரசாங்கம். ஏன்னா கிறிஸ்தவர்கள் இயல்பாகவே நேர்மையா இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இயல்பாகவே உத்தமமா இருப்பாங்க. ஒரு வேலையை கொடுத்தா அந்த சம்பளம் வாங்குற சம்பளத்துக்கு உண்மையா இருந்து வேலை செய்வாங்கன்னு அந்த அந்த கிறிஸ்தவங்கிற அந்த உணர்வு, அந்த செயல்பாடை அவங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டதுனால அதீத உயர் பதவிகள்ல, அதுவும் உத்தமம் நேர்மையா இருக்கக்கூடிய மிகவும் பொறுப்பு வாய்ந்த இதுல கிறிஸ்தவர்களை பார்ப்பனிய ஆதிக்கம் இருந்தது, அது வேற விஷயம். அதை தாண்டி நான் சொல்றது கிறிஸ்தவர்களை போடலாம்னு யோசிச்சா அதிக கிறிஸ்தவர்களை போட்டிருக்குமா. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க தாத்தாக்கு தாத்தா அதுல இருந்தாரு, எங்க தாத்தா அதுல ட்ரஸ்டியா இருந்தாரு. அந்த பொக்கிஷங்கள் பேணுகின்ற இடங்கள்ல, வரவு செலவு கணக்குகள் பார்க்கின்ற இந்த மாதிரி இடங்கள்ல பொதுவா கிறிஸ்தவங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன், கிறிஸ்தவர்கள் அரசியலுக்கு வரணுமானா வரணும், ஆனா உண்மையான கிறிஸ்தவர்கள் வரணும். சும்மா இந்த திமுகவை ஒண்டிக்கிட்டு பழச்சிக்கலாம், அதிமுகவை ஒண்டிக்கிட்டு பழச்சிக்கலாம், அப்பதான் நாம செய்யற தப்புகள் இருந்து தப்பிக்கலாம். நமக்கு இந்த அதிமுக திமுகல இருந்து யாரையாவது நல்லா பரிச்சயம் பிடிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அக்க போரெல்லாம் மறைஞ்சு போயிரும் அப்படிங்கிற நப்பாசையில வராம, இல்ல திருடணும், சொத்து சேர்க்கணும், பதவி ஆசை பண ஆசையில வராம மக்களுக்கு நல்ல சமாரியனா இருந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வா தாராளமா நல்ல அரசியலுக்கு வரலாம், நல்ல விதமா அரசியல் பண்ணலாம். அடுத்த காணொலியில நீங்க பணத்துக்காக தானே பேசுறீங்கன்னு ஒரு பதிவு இருந்தது, அதுக்கான பதில அடுத்த காணொலியில சொல்லிட்டு போறேன். இப்போ எனக்கு இன்னொன்னு இந்த பாரம் என்னன்னா, சமீப காலமா நான் வந்து குழந்தைகள் நல குழுமத்துல இருக்கும் போதே நான் அதிகமா ஆஹ் பாதிக்கப்பட்ட விஷயம் ரெண்டு மூணு விஷயங்கள் என்னன்னா, ஆஹ் குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாவதும், ரெண்டாவது சிறுவர்கள் வந்து போதைக்கு உள்ளாகி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறது. இந்த ரெண்டு சம்பவமும் என்னை தூங்க விடாத நாட்களாக தான் என்னை வச்சிருந்தது. அப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை மறுவாழ்வு மையங்கள், போதையை விற்கிறதே இந்த திமுகங்கிற ஒரு கொடிய அரக்கர்கள் தான். இந்த அதாவது டாஸ்மாக் மட்டும் இல்ல, மெத்துல இருந்து எல்லா வித கஞ்சா புழக்கத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க இந்த திமுக தான். இப்ப கூட சமீபத்துல ஒண்ணு பார்த்தேன், இன்னைக்கு காலையில பார்த்தேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில அவருக்கு அலுவலகத்துக்கு பக்கத்துலயே ஒரு பையனை வெட்டி போட்டிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா அந்த பையன் கஞ்சா விற்கிறத வந்து சொல்லிட்டானா, வெளியில போய் சொல்லிட்டானா, இல்ல கம்ப்ளைண்ட் கொடு புகார் கொடுத்துட்டானா, அதுக்காக பெண் கவுன்சிலர், திமுக பெண் கவுன்சிலரோட மறைமுக சமீட்சையின்படி வெட்டி கொண்டிருக்காங்க. அப்ப இப்ப யார் இதுக்கு காரணம்? இந்த கவுன்சிலர்களுக்கு வேலை எல்லாம் என்னது? பெரிய கொள்ளையர்களுக்கு அல்ல கைகள் தான் இந்த கவுன்சிலர்கள். இந்த பெரிய திருடர்கள் பெருசா மொத்தமா செய்யறத பிரிச்சு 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 பொட்டலமா மாத்தி விற்கிறது தான் இந்த திமுக கவுன்சிலர்களோட வேலை. அதிமுக ஆட்சியில அதிமுக கவுன்சிலர்கள் செய்வாங்க.
திமுக ஆட்சியில இவங்க செய்வாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அதிமுகவும் திமுகவும் பக்கத்து பக்கத்து தெருவாதானே இருப்பாங்க, பங்கு போட்டு கரெக்டா அதை செஞ்சுப்பாங்க. ஆக மொத்தத்துல இந்த போதைகளை விற்கிறதே இவங்கதான். இதை பத்தி இந்த கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு என்னைக்காவது பாரம் வந்திருக்கா? பொறியியல் ஆஹ் கல்லூரி கட்டுறீங்க, அதுவும் இலவசமா படிக்க வைக்கிறீங்களா? அந்தைய மிஷினரிகள் இலவசமா படிக்க வச்சாங்க, இலவச கல்வி கூடங்கள் ஆரம்பிச்சாங்க, இலவச மருத்துவமனைகள் ஆரம்பிச்சாங்க, எல்லாமே இலவசமா பண்ணாங்க. அவங்க கிறிஸ்தவத்தை அப்படியே வெளிப்படுத்துனாங்க. ஆனா நீங்க காணிக்க மிஞ்சின உடனே அதை என்ன பண்ணணும்னு தெரியாம பொறியியல் கல்லூரி கட்டி அதுலயும் பணம் வசூல் வசூலிக்கிறீங்க. இப்ப மருத்துவமனை கட்டுறீங்க, அது கட்டுறீங்க. மருத்துவமனை கட்டின உடனே ஆஹோ ஓஹோ இலவசமா கொடுத்துருவீங்களா? கேன்சர் பேஷண்ட் இலவசமா வைத்தியம் பார்த்து முடிச்சிருவீங்களா? ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் இலவசமா அஞ்சு பைசா செலவு இல்லாம முடிச்சிருவீங்களா? முடிச்சிட்டீங்கன்னா சந்தோஷம். அப்படி கேள்வி. அது எத்தனை காலத்துக்கு? நீங்க ஆரம்பிக்க காலத்துக்கு அப்புறம் தான். பெரியார் பல்கலைக்கழகம் மாதிரி தான் ஆரம்பிக்கும் போது இலவசமா இருக்கும், அப்புறம் மண்ணோட மக்கி போன பிறகு அடுத்து வரவங்க எல்லாம் கட்டணம் வசூலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் போய் முடியும். ஆனா ஒருத்தருக்கு கூட இந்த போதையில இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறையினர், இந்த மாணவ குழந்தைகளை பத்தி என்னைக்காவது சிந்திச்சிருப்பீங்களா? இங்க தமிழ்நாட்டிலேயே போதை மறுவாழ்வு மையம் அடல்ட்டுக்கு கூட அங்கன்னு இங்கனுமா இருக்கு. ஆனா இந்த சிறார்களுக்கு கிடையவே கிடையாது. ரெண்டோ மூணோ தான் இருக்கு. அந்த ரெண்டு மூணு ஜெயில் மாதிரியே இருக்கும். அங்க போனா இன்னுமே மோசமான நிலைமைக்கு தான் போவாங்க. ஏற்கனவே இந்த போதையில சிக்குண்ட இந்த சிறுவர்கள் சிறுமியர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா நிலை தடுமாறின மாதிரியே இருக்கும், ஏற்றத்தாழ்வோட இருக்கும், ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உணர்ச்சி பெருக்குல இருப்பாங்க. உணர்ச்சிகள் எப்பவுமே சமமாவோ தன்வயப்பட்டு கண்ட்ரோல்ல இருக்காது. தனக்கு மிஞ்சி அக்ரஸிவா, வயலண்டா, ஆக்ரோஷமா இருக்கும். இப்படிப்பட்டவர்களை கையாளுறது வந்து பயங்கரமான ரிஸ்க். ரிஸ்க்னா ரொம்ப கையாளும், அதாவது கையாளும் திறன்லாம் அபரிதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னையில மட்டும் இருநூறு முந்நூறுக்கு மேல குழந்தைகள் இல்லம் இருக்கு. ஒரு மாவட்டத்துல குறைஞ்சது ஐம்பது குழந்தைகள் இல்லம் இருக்கு, குறைஞ்சது ஒரு நூறு முதியோர் இல்லம் இருக்கு. ஆனா எங்கேயாவது போதை மறுவாழ்வு மையம் இருக்கா? இந்த குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லம் நடத்துறவங்க எல்லாருமே பெரும்பாலும் ஒரு ஐம்பதுக்கு ஒரு நூத்துக்கு எழுபது பேரு, எழுபது சதவீதம் பேரு கிறிஸ்தவங்க தான். இவங்க எல்லாம் குழந்தைகள் இல்லம் நடத்துறாங்க, முதியோர் இல்லம் நடத்துறாங்க. ஆனா இப்ப பெரிதும் அவசியம், அத்தியாவசியம், பெரிதும் பாதிக்கப்படுறது போதை சிறுவர் சிறுமியர்கள் தான். இவங்களுடைய மறுவாழ்வுக்குன்னு ஏதாவது நீங்க வந்து முயற்சி பண்ணிருக்கீங்களா? இந்த மருத்துவமனை கட்டுகின்ற போதகர்கள், பாஸ்டர்கள் எல்லாம் அவ்வளவு கோடி கட்டி மருத்துவமனை கட்டுறீங்க. இங்க ஊர் உலகத்துல ஏற்கனவே அத்தனை அமைச்சரும் எம்எல்ஏவும் தெருவுக்கு தெரு மருத்துவமனை தான் கட்டி வச்சிருக்கான். ஆஹ் போதா குறைக்கு அரசு மருத்துவமனை வேற இருக்கு. மருத்துவமனையின் தேவைங்கிறது அதிகரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு மருத்துவமனை இருக்கு. ஆனாலும் நீங்க ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கீங்க. ஆனா அத்தியாவசியமான தேவையான இதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? செய்ய மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாம் எளிதா இருக்கணும், ஈஸியா இருக்கணும், எதையும் எதிர்கொள்ளும் திறன் கிடையாது. ஏன் நான் சொல்றேன், போதை மறுவாழ்வு மையம் வச்சு நடத்துறங்கிறது லேசுப்பட்ட காரியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா இவங்க இயல்பு குழந்தைகளோட குணாதிசயங்களை கொண்டிருக்க மாட்டாங்க. உணர்ச்சி வேகத்திலேயும் உணர்ச்சி பிளம்பாகவும் இருக்கனால இவங்களை கையாளும் திறன் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கணும். இவங்களை இவங்களை கையாளுறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், முக்கியமா ரொம்ப அன்பு வேணும். இன்னைக்கு மனுஷனுக்கு இல்லாம போனதே அன்புதான்.
துட்டு கூட நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு போயிருவான். ஆனா அந்த அன்பை கொடுக்கணும்னா அவனுக்கு சொத்தே அவனை விட்டு போற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த இலவசமா மனிதனுக்கு கிணத்து தண்ணீர் மாதிரி ஊறுறது, தானாகவே ஊறுறது வந்து அன்பு ஒண்ணுதான். இறைவன் படைப்பிலேயே துட்டு கொடுக்காம கிடைக்கக்கூடியது இயல்பா மனிதனுக்கு உள்ளது அந்த அன்பு ஒண்ணுதான். இன்னைக்கு அது வனாந்திரம் மாதிரி பாலைவனம் மாதிரி வற்றி போச்சு. அதனால அந்த அன்பு இல்லாததுனால, ஏன்னா இந்த இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அன்பை காட்டி தான் இவங்களை அணுகவே முடியும். நீங்க மூஞ்ச காட்டியோ உருன்னு வச்சோெல்லாம் இது பண்ணீங்கன்னா அவன் பிளேடு எடுத்துட்டு அவனுக்கு எரிப்பான், அவனே அறுத்துப்பான், இல்ல பாதுகாவலர்களே அடிக்க வருவான், கொல்ல வருவான், இதான் நடக்கும். அவங்க போலீஸை பத்தியும் பயப்பட மாட்டாங்க, ஜெயிலை பத்தியும் பயப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மிருக குணத்துலதான் அவங்களே இருப்பாங்க. அப்போ இங்க அன்புன்னு ஒண்ணு வேணாம். இதை கொடுக்கறதுக்கு யாருக்கும் மனசுல நேரம் இல்ல, உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இல்ல. இதே தனியார் கவுன்சிலிங் சைக்கியாட்ரிக் சைக்கியாட்ரிக் டாக்டருக்கு மருத்துவத்துக்கு படிச்சுட்டு பத்துக்கு பத்து அடி வீட்டுக்கு கீழேயே இவ்வளவுண்டு இடத்துல ஒரு கவுன்சிலிங் ரூம் போட்டு ஒரு சிட்டிங்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கி மூணு மணி நேரம் வரைக்கும் பேசுவாங்க, ஆறு மணி நேரம் பேசுவாங்க, காதுல ரத்தம் வர அளவுக்கு பேசுவாங்க. ஏன்னா காசு வருது. அதே இது ஒரு அரசு சிறுவர் இல்லத்துக்கோ அரசு இந்த போதை மறுவாழ்வு இல்லத்துக்கோ போங்க, அங்க சைக்காலஜிஸ்ட் அரசு செலவுல அரசு சம்பளத்துல இருப்பாங்க, வந்து டேபிள்ல உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு சைனை போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வரைக்கும் அரசு இல்லங்கள்ல ஒரு சைக்கா சைக்காலஜிஸ்ட் வந்து பசங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஒரு மனுஷனா மாத்துனாங்கன்னு ஒரு ரெக்கார்டு காட்ட சொல்லுங்க, இருக்காது. பேசவே மாட்டாங்க, காசை வாங்கிட்டு போயிருவாங்க. அவங்க வேலையே பசங்கள்ட்ட அன்பா பேசணும், அறிவா பேசணும், அறிவார்ந்து பேசணும், அவங்க பொங்கி வரக்கூடிய அவங்களுடைய உணர்ச்சிகளை வந்து ஆற்றுப்படுத்தணும், குறைக்கணும். எதையுமே செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வந்துட்டு தெண்டத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச வராது. இதே வீட்டுல கிளினிக் வச்சிருப்பாங்க, கீழே வீட்டுல அது நாலு மணிக்கு வீட்டுல போய் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு கிளினிக்ல உட்காருவாங்க, மணி நேரமா பேசுவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் உருவிடுவாங்க. இது ஏழை மக்களுக்கு எப்படி சாத்தியம்? பணக்காரங்க ஒரு சிட்டிங் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வந்து உங்ககிட்ட பேசி பேசி கொஞ்சம் மாத்திரையும் வாங்கி போட்டு ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு வந்துருவாங்க. இந்த செம்மஞ்சேரி கண்ணகி நகர் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் உள்ள பொருளாதாரத்துல பின்தங்கிய குடும்பத்துல இருந்து வர்றவங்க இதுக்கு எங்க போவாங்க? அப்போ அவங்க கடைசி வரைக்கும் மிருகமாவே வாழ்ந்து ஒன்னு அடுத்தவனை கொல்லணும், இப்ப இந்த திருத்தணியில நடந்த மாதிரி, இல்ல அவன் அவனையே கொன்னுகிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு பாலியல் வன்கொடுமைகளை ஈடுபட்டு ஒரு சமூக டஸ்ட்களா சோசியல் குப்பைகளாக இவங்க வந்து சமூக குப்பைகளா தெரிய வேண்டியதா. இவங்களால இவங்களுக்கும் பாதிப்பு, உங்க குடும்பத்துக்கும் பாதிப்பு, மற்றவங்களுக்கும் பாதிப்பு. இதை பத்தி இது வரைக்கும் எந்த ஊழியர்களாவது போதை மறுவாழ்வு மையம் இலவசமா அமைச்சு மனுஷங்களா பசங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கும் டாஸ்மாக் நடக்கணும்னு தான் ஆசையா இருக்கு போல. இந்த பசங்களை திருந்திடணும்னு ஆசை இல்ல, ஆஹ் திமுக வாழணும்னு தான் இவங்களே எதிர்பார்க்கறாங்க. அதனால தானே போய் ஆதரவளிக்கிறாங்க. போதைப் பொருள் விற்கக்கூடிய ஆட்சியாளர்களை தானே போய் பார்த்து ஆஹ் நீங்க செய்யறது ஊழியம், போதை இதெல்லாம் அவங்க செய்யற தப்பெல்லாம் ஊழியம்னு சொல்லிக்கிட்டு ஊழியத்துக்கே ஒரு கழகத்தை இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் கோடிக்கணக்கில் மருத்துவமனைக்கு செலவழிப்பாங்க, ஆஹ் ஆனா இதுக்கு செலவழிக்க மாட்டாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், இவ்வளவு பேசுறீங்க, நீங்களே செய்யலாமே, நீங்க ஏன் செய்யக்கூடாது, அப்ப உங்களுக்கும் ரிஸ்க் எடுக்க கஷ்டம் தானே அப்படின்ட்டு. எனக்கு ரிஸ்க் எடுக்கலாம் கஷ்டமே கிடையாது. ஏன்னா அந்த களத்துல நான் வேலை பணி புரிஞ்சனால அந்த குழந்தைகளோடையும் அந்த பெரியவர்களையும் பழகுறதுனால எனக்குள்ளாகவே நான் அதுக்கு பக்குவப்பட்டுட்டேன். அப்ப நீங்க அதே நடத்தலாமே, நீங்க தான் நடத்துறீங்க, அப்ப அதுலயே நடத்தலாமேன்னா அதுக்குள்ள வசதி வாய்ப்புகள் அதுல இல்ல. அது வந்து நீங்க போதை பொருள், அதாவது போதை மறுவாழ்வு மையம் நடத்துறங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்ல. சட்டத்திட்டங்களும் பயங்கர கெடுபிடி. இவங்க ஏன் நடத்த மாட்டாங்கன்னா இதுதான், கவர்மெண்ட் சட்டத்திட்டங்களும் பயங்கர கெடுபிடியா இருக்கும். இந்த பசங்களை பாதுகாக்கிறதும் பயங்கர கெடுபிடி. அதனால இவங்களுக்கு இது பண்ண முடியாது. இப்போ நான் சிம்பிளா எனக்கு தெரிஞ்ச அறிவுல சொல்றேன் பாருங்களேன். ஒரு போதை மறுவாழ்வு மையம் நடத்துறோம்னா சும்மா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு பிளாட்லயோ ஒரு வீட்டுலயோ நடத்திட முடியாது. ஏன்னா இந்த குழந்தைகளோட உணர்ச்சிகளுக்கு வந்து வடிகாலாதான் அவங்களுடைய சூழ்நிலை, வளரும் சூழ்நிலை. அந்த மறுவாழ்வு மையங்கிறது அவங்கள மாற்றக்கூடியதா இருக்கணுமே தவிர அவங்கள இன்னும் அக்ரஸிவா, வயலண்டா, ஆக்ரோஷமா மாத்தக்கூடியதா இருக்கணும். அவங்கள வந்து ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்குள்ள எல்லாம் வச்சு வளர்க்கவோ மாற்றத்தை கொண்டு வரவோ முடியாது. அவங்க அதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இன்னும் அக்ரஸிவா மாறிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான ஒரு பெரிய அளவிலான எல்லா அவர்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் ஆற்றுப்படுத்துறதுக்கு என்னென்ன உபகரணங்கள் கொண்டது வேணுமோ அத்தைய வசதியுடன் கூடிய ஒரு பெரிய ஏக்கர் அளவிலான ஒரு ஷெல்டர், அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு வீடு, அதாவது ஹோம் இல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அமைக்கணும். அதுக்கு ஒரு தொகை ஆகும். அடுத்தது இவங்களை கவனிக்கிறதுக்கு சும்மா ஒரு வார்டன், சும்மா ஒரு கிச்சன் ஆளு, சும்மா அப்படின்லாம் இது பண்ண முடியாது. இதை வந்து நிறைய பிரிவுகளா வேற பிரிக்கணும். ஏன்னா ஆஹ் ஒரு சிலர் கொஞ்சம் அக்ரெசிவா இருப்பாங்க, ரொம்ப ஒரு சிலர் மீடியமா இருப்பாங்க, ரொம்ப போதையில வந்து போதையில ரொம்ப வந்து மனம் பிறழ்ந்து போனவங்க பயங்கர ஆக்ரோஷமா இருப்பாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல நாம வந்து பராமரிக்கிறதுக்காக வச்சிருக்க முடியாது. அப்போ இது ஒரு பிரிவா பிரிக்கணும், இது ஒரு பிரிவா பிரிக்கணும், இவங்களை ஒரு பிரிவா பிரிக்கணும். இந்த அக்ரெசிவா இருக்கிறவங்களை வந்து சுத்தி வந்து நாலு புறமும் வலை அடி வலை வலைகளால பொருத்தப்பட்ட பாதுகாப்பு சுவர்களோட அவங்கள பராமரிக்கணும். அவங்களுக்கு ஸ்பெஷலா சைக்காலஜிஸ்ட் முடிச்சவங்க கூடவே அவங்களோட பராமரிப்புல, அதாவது பகல் பகல் பணி அப்புறம் இரவு பணியும் பண்ற மாதிரி மாத்தி மாத்தி இவங்களுக்குன்னு தனி வேலையாட்கள், அடுத்து இவங்களுக்குன்னு வேலையாட்கள், இதுக்கு சைக்காலஜிஸ்டுகளே நிறைய நாம வந்து பணியில அமர்த்தணும். செவிலியர்களை நிறைய பேர் அமர்த்தணும். சைக்காட்ரிக் மருத்துவர் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கணும், எம்பிபிஎஸ் படிச்சவங்களும் இருக்கணும். அதோட இது இதோட முடிஞ்சு போயிடாது. அடுத்து இது வந்து இன்னர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல உள் உள்ளமைப்பு. இனி வெளிக்கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா அவங்க உலாத்துறதுக்கு, விளையாடுறதுக்கு, ஃபுட்பால் மாதிரி விளையாட, ஏன்னா அவங்கள வந்து ஒரு இறுக்கமான ஆக்ரோஷமான சூழ்நிலையில இருக்காங்க. அதுல இருந்து அவங்கள மடம் மாத்தணும்னா அவங்களுக்கு நாட்டமான விளையாட்டுகள்ல அவங்களை ஈடுபட வைக்கணும். அவங்க வந்து எப்பவுமே ஆரோக்கியமான மனநிலைக்கு கொண்டு வரக்கூடிய அத்தனை அம்சங்களையும் நம்ம கொடுக்கணும். அப்போ ஃபுட்பால் விளையாடுறது, ஒரு சின்ன பார்க் மாதிரி வச்சு சின்ன ஓடுறது, சாடுறது, கொஞ்சம் கிரீ பசுமை தோய்ந்த இடத்துல அவங்கள உட்கார வச்சு இயற்கையை ரசிக்க வைக்கிறது. இன்னும் கொஞ்சம் அடுத்த அடுத்த பிரிவு என்னன்னா தோட்ட தோட்டத்துக்கு ஏக்கர் கணக்குல கொஞ்சம் இடம் விட்டு அதுல அவங்க வந்து செடிகளை வளர்க்க வைக்கிறது, அதை பராமரிக்க விடுறது அப்படின்ட்டு. இப்போ நாளா நடத்துறேன்னா இப்படிதான் பண்ணுவேன். பண்ணிட்டு வளர்த்துட்டு போங்கடா ஆறு மாசமோ ஒரு வருஷமா அவங்களோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி இயல்பு நிலைக்கு வர வரைக்கும் நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்துன்னா வளர்த்துக்கோங்க, உங்க பேரை எழுதி எழுதி அதுல டேக் போடுங்க. நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் நீங்க வளர்த்த மரத்தை பார்த்துட்டு போகலாம். ஏன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரும்போது அது பழமா இருந்துன்னா அந்த பழத்தை கூட உங்களுக்கு பறிச்சு தர வேண்டாம், நானே போனை போட்டு கூப்பிடுவேன் வாங்க அப்படின்ட்டு நான் வந்து அதை செயல்படுத்துவேன். எனக்கு இதெல்லாம் சொல்லும் போது அங்க சீமான் ஞாபகம் வருது. அவரை சொல்லாம நம்ம எதையுமே முடிக்க முடியாது. ஏன்னா அவருடைய கனவு தான். அவர் வந்து கல்வியிலே இதை கொண்டு வரேங்கிறாரு, கல்வி துறையிலே இதை கொண்டு வரேங்கிறாரு. நான் வந்து பிறழ்ந்து பிறல் மன அதாவது மனம் பிறழ்ந்து போன குழந்தைகளை மாற்றுறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறேன். நீச்சல் குளம் வைக்கணும், உங்களை நீச்சல் விளையாட்டுல விடணும், அதை பாதுகாப்பா வைக்கணும். ஏன்னா பாதுகாப்பு இல்லாம வச்சோம்னா அவன் பாட்டுக்கு கோவத்துல போய் நீச்சல் குளத்துல குதிச்சிட்டு இருப்பான். அப்ப அதை வந்து ரொம்ப பராமரிப்பா பூட்டி வச்சுட்டு அவங்க வந்து உட்புக முடியாதபடி பார்க்கணும். செக்யூரிட்டிகள் வந்து ரிட்டையர்டு போலீஸ்காரங்க இல்லைன்னா ரிட்டையர்டு ராணுவ அதிகாரிகளை வைக்கணும். அப்பதான் அவங்களால அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி நிறைய இருக்குது. இப்படியெல்லாம் நான் யோசிக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் இதை எப்படி கல்விக்கு யோசிச்சிருப்பாருன்னா, பள்ளிக்கூடத்திலேயே நான் சின்ன வயசுல இருந்தே இது மாதிரி தோட்டக்கலை, பிள்ளைகளை வந்து உள்ளே நீச்சல் விளையாட்டுகள், அவங்க வந்து பாடத்தை விளையாடி விளையாடி படிக்கணும், எந்த சுமையும் அவ அவங்களுக்கு இருக்க இருக்கக்கூடாதுன்னு நிறைய கனவுகளை அவர் தேக்கி தேக்கி சொல்லுவாரு. அதெல்லாம் பார்க்கும்போது நாம வந்து அஹ் இயல்பு நிலைக்கு மாறான குழந்தைகளை மீட்டெடுப்பதை பத்தி பேசுறோம். அவர் சொல்ற கனவு, அவர் போடுற திட்டம் என்ன தெரியுமா? மனம் பிறழ்ந்து அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே, அந்த உலகத்துக்குள்ளேயே நான் வந்து உருவாக்குற கல்வி கூட கொண்டு போகாது. நான் கொடுக்கிற கல்வி, நான் என் பள்ளிக்கூடத்துல படிக்கிற புற சூழ்நிலை, நான் கொடுக்கிற அந்த ஆசிரியர்களோட இது கையாளும் திறன், அந்த சூ புற சூழ்நிலை எல்லாமே நான் பக்காவா கொடுத்துருவேன். ஆரோக்கியமான மன வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் ஏற்ற மாதிரி கொடுத்துருவேன். அப்போ அவன் என்னதான் அவனுக்கு வீட்டு பொருளாதாரம் பின்புலம் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப மாறுபாடா இருந்தாலும் இல்ல மன வேதனைக்கு உட்பட்டதா இருந்தாலும் இங்க வந்தா அவன் ஆசிரியர்கள், அன்பான ஆசிரியர்கள் மத்தியில் அவன் வளரும் போது அந்த ஆஹ் வீட்டுல சொல்ல முடியாத பிரச்சனையை கூட அவன் ஆசிரியர்கிட்ட சொல்ல அளவுக்கு நான் அதை வைக்கும் போது அவன் ஆரோக்கியமான மனசு மனசோட ஆரோக்கியமான, நானே என்னுடைய பண்ணைகள்ல இருந்து முட்டை, பால், தானிய வகைகள், காய்கறி வகைகள்லாம் அவனுக்கு சாப்பிட கொடுத்துருவேன். எல்லாம் இப்படி கொடுக்கும்போது உடலும் ஆரோக்கியமா வளருது. நல்ல புற காரணிகள், நல்ல சுற்றுச்சூழலை நான் உருவாக்கி கொடுக்கும் போது அவன் வந்து இந்த போதைக்கு போதை நாட்டமும் அவனுக்கு வராது. அவன் வந்து மனம் பிறழக்கூடிய ஒரு உளைச்சலுக்குள்ளாகி இந்த மாதிரி ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஜோன், அதாவது அந்த சூழலுக்குள்ள அந்த மண்டலத்துக்குள்ள போக வாய்ப்பே கிடைக்காது. நான் என்னுடைய பள்ளி பருவத்திலேயே, என்னுடைய அதாவது பள்ளி பள்ளிக்கூட மாணவ பருவத்திலேயே அவங்கள வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதனா உருவாக்கிடுவேன்னு அவர் சொல்றாரு. இவரை பார்த்தா உங்களுக்கு கிண்டலும் ஏகத்தாளவுமா இருக்குது. இது இவர் எப்படி யோசிக்கிறதுல ஏதாவது தப்பா இருக்குதா, இல்ல அவர் திட்டமிடல ஏதாவது தப்பா இருக்கிறா, இந்த கனவு தப்பா, அவர் கொண்டு வர முறை தப்பா? எவ்வளவு அழகா தான் பிள்ளை என்ன சூழல்ல வளரும்னு நினைக்கிறாரோ அதையே நாட்டு மக்கள் பிள்ளைகளும் வளரும்னு நினைக்கிறாரு. இப்படி ஏன் இதை சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த போதை மறுவாழ்வு மையம் பத்தி நான் இவ்வளவு கனவு, இப்படி எல்லாம் நடத்தணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், என்னுடைய கனவே அஹ் போதையில் சிக்குண்ட சிறுவர்களை மீட்கக்கூடிய ஒரு மையம் அமைக்கணும். அதுக்கு கோடி கணக்குல கோடி கோடி கணக்குல செலவாகும். தனிப்பட்ட முறையில அதை நடத்துறதுக்கு எந்த பண பலமும் இல்லாத மனபலமும் இருக்கு, என்னால எதிர்கொள்ள முடியும். அதை எப்படி சிறப்பா உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கணுமோ அதுக்குண்டான எல்லா அறிவியல் முயற்சிகளையும் தார்மீக முயற்சிகளையும் ஆஹ் நம்ம மனிதாபிமானம் எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே அவனுக்கு கொடுத்து நான் மெனக்கெடுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஆனா எனக்கு இல்ல, எனக்கு மனபலம் நல்லாவே இருக்கு, பணபலம் இல்லை.